தானா தந்தானா.
அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு அசோகமித்திரன் அவர்களுடைய துரோகங்கள் அப்படிங்கிற சிறுகதை தான் நம்ம கேட்க போகிறோம். இதுக்கு முன்னாடி அவன் பல முறை அந்த பங்களா கேட்டை தாண்டி உள்ளே வந்திருக்கான். அப்போல்லாம் எந்த விதமான ஒரு பெரிய உணர்வு அவனுக்கு வந்ததில்லை. இப்போ கேட்டை தாண்டி உள்ளே போகும்போதே உடம்புல அப்படியே காய்ச்சல் அடிக்கிற மாதிரி ஒரு உணர்வு இப்போ இருக்கு. தோட்டத்தை தாண்டி பங்களாவோட போர்ட்டிகோவில் நிறுத்திருக்க கருப்பு நிற ஒரு பெரிய காரை சுற்றிக்கிட்டு அவன் பங்களாவோட வராண்டாக்கு வர்றான். சார் சார் அப்படின்னு கூப்பிடுறான். தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஆள் வேகமாக ஓடி வர்றாரு. நீலகண்டனை பார்த்து, சின்னம்மாவை கூப்பிட்டீங்களா அப்படின்னு தெலுங்கு மொழியில கேட்குறான். இல்லைப்பா, நான் பெரிய ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறான். பெரிய ஐயாவையா? சரி சரி, சேர்ல உட்காருங்க, நான் போய் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு வேலைக்காரர் உள்ளே போறாரு. நீலகண்டன் அந்த வராண்டாவில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் உக்காந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு சதாசிவம் அங்கே வர்றாரு. அப்பதான் நல்லா குளிச்சு திருநீர் அணிஞ்சு நல்லா சுத்தமாக வராரு. நீலகண்டனை பார்த்தது, என்னப்பா வா வா, ரஞ்சினியை பார்க்க வந்திருக்கியா? இவ்வளோ நாளாகி இன்னும் மல்லையாக்கு தெரியல பாரேன். ரஞ்சினி அப்படின்னு உள்ள குரல் கொடுக்குறாரு. சார், இல்லை சார், நான் உங்களைத்தான் பார்க்க வந்தேன். என்னையா? சரிப்பா, வா வா, உள்ள வா. இப்போ மணி 8 ஆறது, என்னை ஒரு அரை மணி நேரத்தில் விட்டுடுப்பா அப்படின்னு சொல்றாரு. நீலகண்டன் சதாசிவத்தை பின்னாடி தொடர்ந்து வராண்டாக்கு அடுத்து இருக்கிற ஹால்குள்ள போறான். அங்க நிறைய சோஃபாக்கள் போட்டிருக்கு. உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அமர்றாரு. இப்ப என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. சார், நான் ரஞ்சனியை கல்யாணம் பண்ணிக்கணும். என்னப்பா சொல்ற? ஆமா சார், நான் ரஞ்சனியை கல்யாணம் பண்ணிக்கணும். சதாசிவம் கொஞ்ச நேரம் ஒண்ணுமே பேசாம நீலகண்டனை உத்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்புறம் ரொம்ப அக்கறையோட, டேய் நீலகண்டா, நீ தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா சார், எனக்கு உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில தான் சொல்றேன், நான் ரஞ்சனியை கல்யாணம் பண்ணிக்கணும் சார் அப்படின்னு. சதாசிவம் மறுபடியும் கொஞ்ச நேரம் அமைதியா நீலகண்டனையே பார்த்துட்டு, உனக்கு என்ன வயசாகுது? 18 சார். ரஞ்சனியோட வயசு தெரியுமா? என்னை விட ஒரு வயசு பெரியவளா இருப்பா. உன்னை விட பெரியவளையா நீ கல்யாணம் பண்ணிக்க விரும்புற? சார், எனக்கு அவ சின்ன பொண்ணா தான் சார் தெரியுறா. எங்க ஜாதி தெரியும்ல? தெரியும் சார், நீங்க முதலியார்.
சரி, நீ அவகிட்ட இதை பற்றி கேட்டியா? இல்லை சார், முதல்ல உங்ககிட்டையும் ரஞ்சனியோட அம்மா கிட்டையும் அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவகிட்ட போய் கேட்கலான்னு இருக்கேன். எனக்கு முதல்ல உங்கள் சம்மதம் வேணும் சார். எனக்கு எல்லாருடைய சம்மதம் கிடைச்ச பின்னாடி தான் அவகிட்ட போய் நான் பேச போகிறேன். ஓ அப்படியா? அப்போ உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்டுட்டியா? இல்லைங்க சார், இன்னும் கேட்கல. உங்கள் ரெண்டு பேர் சம்மதம் கிடைச்ச பின்னாடி அப்புறம் எங்கள் அம்மா அப்பா கிட்ட கேட்டு அப்புறம் தான் நான் ரஞ்சினி கிட்ட கேட்பேன். உங்ககிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மா அப்பாட்ட கேட்கணும். இப்போவே போய் கேட்டேன்னா அவங்க குழம்பிடுவாங்க சார். நீ ரொம்ப தான் யோசிச்சு வச்சிருக்க. மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு உள்ள மனைவியை இருக்கிற மனைவியை கூப்பிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரஞ்சனியோட தம்பிகளில் ஒருத்தன் வர்றான். அப்பா என்னன்னு அம்மா கேட்க சொல்றாங்க. முக்கியமான விஷயம் சொல்லுடா, அம்மா வர சொல்லு. மீனாட்சி மீனாட்சி அப்படின்னு கூப்பிடுறாரு. ரஞ்சனியோட அம்மா மீனாட்சி வராங்க. என்னங்க அப்படின்னு. நம்ம நீலகண்ட புதுசா ஒரு விஷயம் சொல்றான், என்னன்னு கேளு. என்னப்பா அப்படின்னு. அம்மா சொல்லு தம்பி, நான் உங்க பொண்ணு ரஞ்சனியை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன், உங்க சம்மதம் எனக்கு வேணும்மா. என்னது, என்னப்பா சொல்ற? அம்மா உங்க பொண்ணு ரஞ்சனிய நான் கல்யாணம் பண்ணிக்கணும். டேய் என்னடா பேசுற, ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்கீங்க, இப்பதான் டிகிரி கிளாஸ்ல சேர்ந்துருக்கீங்க, இப்போ கல்யாணம் பண்ணிட்டு என்னடா பண்ணுவீங்க? குழந்தை பிறந்தா என்ன பண்ணுவீங்க? நிதானமா தான் இருக்கிறியா, இல்லை அவ பெரிய பணக்காரி அப்படின்னு உனக்கு காதல் வந்துருச்சா அப்படிங்கிறாரு. உடனே சதாசிவம் குறுக்கிட்டு, மீனாட்சி அப்படியெல்லாம் பேசாத, எடுத்தெறிஞ்சு அவன் சொல்றத முதல்ல கேளு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா இப்ப கல்யாணம் தான் பண்ணிக்குவோமே தவிர அவ உங்க வீட்டில தான் இருப்பா, நான் எங்க வீட்டில தான் இருப்பேன். நாள் கிழமைக்கு அவ எங்க வீட்டுக்கு வருவா, நாங்க உங்க வீட்டுக்கு வருவோம். பரீட்சை முடிஞ்சு நாங்க பாஸ் பண்ணி நான் வேலைக்கு போகணும். எங்க அப்பா எப்படி எனக்கு ரயில்வேல வேலை வாங்கி தந்துருவாரு. ரயில்வே எதுக்குடா தம்பி, நீ என் கூடயே பிஸ்னஸ்ல சேர்ந்துக்கலாமே. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க சார். அதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் என் வீட்டில் வந்து அவ குடித்தனம் பண்ணுவா அப்படின்னு நீலகண்டன் தெம்பா சொல்றான். சதாசிவத்தோட மனைவி மீனாட்சி கேட்குறாங்க, இதெல்லாம் சரி, ரஞ்சனி கிட்ட இதெல்லாம் கேட்டையா? இல்லம்மா, நீங்கெல்லாம் சம்மதம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அவகிட்ட பேசணும். இது என்னடா புதுசா இருக்கு, புத்தகத்துல படிக்கிற காதல் கதை மாதிரியே இல்லையே. அம்மா உங்க எல்லாரோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்கணும். உங்க மனுஷாளுங்க எல்லாம் வரணும். என் மனுஷாளுங்க ரொம்ப ஐதீகமா இருக்கிறவங்க வரமாட்டாங்க. நாங்க ஜாதி குலம் கோத்திரம் எல்லாம் பார்த்து தான் எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ணோம். ஆனா அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு, எங்க அக்காவை தள்ளி வச்சிருக்காரு. அதுக்காக நான் ஜாதி விட்டு ஜாதி வரல, எனக்கும் ரஞ்சனியை பிடிச்சிருக்கு, ரஞ்சனியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு வேணுங்கிறது உங்க சம்மதம்.
அதுக்கப்புறம் எங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டு எல்லாருடைய சம்மதத்தோட நான் ரஞ்சனியை கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு ரஞ்சனிக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அம்மா திரும்பி வீட்டுக்குள்ள, ரஞ்சினி ரஞ்சினி இங்கே வந்துட்டு போயேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சிறிது நேரம் கழித்து ரஞ்சனி வர்றா. பாவாடையும் மேலாக்கும் அணிஞ்சு பார்த்தா ஒரு ஸ்கூல் பொண்ணு மாதிரி தான் இருக்கா. மீனாட்சி அம்மா கேட்குறாங்க, ஏண்டி இந்த பையனை எவ்வளோ நாளாக தெரியும்? என்னம்மா புதுசாக கேட்குற? நீலகண்டன் என் கூட தான் படிக்கிறா, 2 வருஷமாக என் கிளாஸில் இருக்கா, தினமும் பார்க்குறவன் தான், வீட்டுக்கும் வர்றான், உனக்கும் தெரியும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீ அவன் வீட்டுக்கு போயிருக்கியா? போயிருக்கம்மா, ஏன் கேட்குற? அவன் வீட்டுக்கே போயிருக்கியா? ஆமாம்மா, நீலகண்டனும் நம்ம வீட்டுக்கு நிறைய முறை வந்திருக்கான்னு உனக்கும் தெரியும். நம்ம பிரின்சிபல் கல்யாணக்குட்டி அம்மாவை நம்ம காரில் இவன் தானே ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனா. இதெல்லாம் எனக்கு தெரியும்டி, ஒழுக்கமான பையன்தானா? என்னம்மா திடீர்னு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? அவனை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குமா, ஹைதராபாத் இன்ஸ்பெக்டர் ஜெனரலோட பையன் இவன். என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அவன் அம்மா கிட்ட எல்லார்கிட்டையும் காட்டியிருக்காமா. ஓஹோ, இப்போ அவன் எதுக்கு வந்திருக்கான்னு தெரியுமா உனக்கு? தெரியாதுமா. உன்னை கல்யாணம் கட்டிக்கணுமா அவன்? கேட்ட உடனே ரஞ்சனிக்கு பயங்கரமா சிரிப்பு வந்துருச்சு. இது என்னம்மா இது, நிஜமா அவன் அப்படியா கேட்டான்? ஆமா, அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கான், வந்ததுலேருந்து பேத்திக்கிட்டே இருக்கான், ரஞ்சனியை கட்டிக்கணும் ரஞ்சனியை கட்டிக்கணும்னு, நீயே அவனை கேளு அப்படின்னு. ரஞ்சனி ஒரு புன்னகையோட நீலகண்டன் பக்கத்துல போறா. ஏண்டா நீலகண்டா, நீ சொன்னது நிஜமா அப்படிங்கிறா. இவன் எதுவுமே பேசாம தலையை மட்டும் அசைக்கிறான். ரஞ்சனிக்கோ சிரிப்பு அடக்க முடியாம வந்துருச்சு. அப்பா அம்மா முன்னாடியே போய் லேசா அவன் கன்னத்தை கிள்ளிட்டு, ஏன்டா என்கிட்ட முன்னாடியே சொல்லல அப்படின்னு கேட்குறான். அவ பெற்றோர்கிட்ட, நீங்க சரின்னா நீலகண்டனை கட்டிக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீலகண்டனை பார்த்துட்டு ஒரு புன்னகை புரிஞ்சிட்டு உள்ள போறா. சதாசிவத்தோட மூஞ்சி கருத்துருச்சு. மீனாட்சி திகச்சு போய் நிக்கிறாங்க. நீலகண்ட, நான் சாயந்தரமா வரட்டுமா சார்? இல்லை, ஒரு 10 நாள், இல்லை ஒரு மாசம் பொறுத்து வாங்க அப்படின்னு சொல்றாரு. அது வரைக்கும் பேர் சொல்லி சொன்னவர் திடீர்னு ஏன் பன்மையில பதில் சொன்னாருன்னு அவனுக்கு புரியல. நீலகண்ட அவன் சைக்கிள் எடுத்துட்டு வீட்டு பக்கம் போயிட்டான். ஆரம்பத்தில் இருந்த அந்த சுமூகமானது இப்போ மாறிடுச்சு அப்படிங்கிற போல தோணுது. ஆனா ஒண்ணு நிச்சயம், ரஞ்சனிக்கு இவனை பிடிச்சிருக்கு, அது போதும். ஆனா அவங்க அப்பா அம்மாக்கு தான் ஏதோ பிடிக்கல போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். அடுத்த வாரம் அந்த ஊர்ல இருக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சரியாகி முன்னேற்றமாச்சு.
கல்லூரிகள்லாம் திறந்துட்டாங்க. இவன் கல்லூரிக்கு போக ஆரம்பிச்சான். ஆனா ரஞ்சனி கல்லூரிக்கு வரல. அப்படியே பல்ல கடிச்சுக்கிட்டு அவங்க அப்பா ஒரு மாசம் கழிச்சு வர சொன்னார்னு 30 நாட்கள் காத்திருந்தான். அந்த 30 நாளும் அவ வீட்டு பக்கம் கூட போகல. ஒரு மாசம் கழிச்சு அவளோட வீட்டுக்கு போறான். ஜன்னல் எல்லாம் சாத்தி இருக்கு. வேலைக்காரங்க மாதிரி இருக்கிற 3-4 பேரு போர்ட்டிகோல உட்காந்து ஆடு புலியாட்டம் விளையாடிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டுல யாரும் இல்லையா அப்படின்னு நீலகண்டன் கேட்குறான். எல்லாரும் மெட்ராஸ் போயிருக்காங்க தம்பி. எப்போ திரும்பி வருவாங்க? ஒரு மாசத்துல ஐயா வந்துடுவார். அப்ப மத்தவங்கெல்லாம் தெரியல. வந்தா எல்லாரும் தானே திரும்பி வருவாங்க. என்னமோ தெரியாதுப்பா, ஐயா மட்டும்தான் வருவேன்னு சொன்னாங்க அப்படின்னு அவன் விளையாட்டுலயே கவனம் இருக்கு. இவன் போய் கல்லூரியில விசாரிக்கிறான். அப்பதான் தெரியுது ரஞ்சனிக்கு டிசியை வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அவ கட்டியிருந்த பணத்துல பாதிய அவ கொடுத்த முகவரிக்கே அனுப்பிச்சிருக்காங்க. பணம் திரும்பி வந்துருச்சு. எத்தனையோ நாள் அவ வீட்டுக்கு போயிருக்கா, அவ அப்பா கூட பேசியிருக்கா. அவர் என்ன தொழில் செய்யறாரு, எங்க வியாபாரம் பண்றாருன்னு எதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கல. பிரின்சிபல் கல்யாணக்குட்டி அம்மா கிட்ட போய் விசாரிக்கிறா. அவளையுமே வீட்டை காலி பண்ண சொல்லியிருக்காங்க. வீட்டை விற்க போறாங்களாம். அந்த ஊர்ல 2 வங்கி தான் இருக்கு. வங்கியில போய் கணக்கு விஷயங்களை எல்லாம் விசாரிச்சா அவங்க சொல்லுவாங்களா என்ன? அவனோட அப்பாவுடைய நண்பர் மூலமா விசாரிக்கிறான். சதாசிவம் அந்த வீட்டை வித்துட்டு அந்த பணத்தை ஒரு வங்கியில போட்டு அந்த கணக்கையே முடிச்சிட்டாரு. அவங்களும் மெட்ராஸ் போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ, அவங்க இந்த ஊர்ல இருக்கும்போது அவங்க சொந்தக்காரங்க யாரு என்ன எந்த விவரமே பேச்சுவாக்குலையாவது நம்ம கேட்டிருக்கலாமே, எதையுமே செய்யாம விட்டுட்டோமே அப்படின்னு ரொம்ப வருந்துறான். கல்லூரியில ரஞ்சனிக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது போல இருந்த இந்திரா குமாரியை போய் கேட்கிறா. அவ ஒரு வட இந்திய பெண். அவளுக்கு ரஞ்சனி நினைவே இல்லை. இந்த வருஷம் நான் பார்க்கவே இல்லையே அப்படிங்கிறா. இல்லை, அவ சொந்த விஷயம் சொந்தக்காரங்களை பற்றியெல்லாம் பேசிக்க மாட்டீங்களா? நானும் கேட்டது கிடையாது, அவளும் சொன்னதில்லை. அப்போ அப்படி என்னதான் ரெண்டு பேரும் பேசி பேசி சிரிப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க? இந்திரகுமாரிக்கு கோபம் வந்துருச்சு. இங்கே பார், இதையெல்லாம் கேட்க நீ யாரு? பிரின்ஸ்பால்ட்ட உன்னை ரிப்போர்ட் பண்ணுறேன் பார் அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு வியப்பாயிருச்சு. 2 வருஷம் இந்திராகுமாரி அவனை கவனிச்சு தான் இருப்பா. கல்லூரி விழா ஒன்றில் அவ பாட்டு பாட இவ சித்தார் வாசிக்க பசங்கள்லாம் அவளை வாசிக்க விடாம கிண்டல் அடிச்சாங்க. இவன் தான் போய் எதையும் லட்சியம் பண்ணாம வாசின்னு சொன்னா. விழா முடிஞ்ச பிறகு அவளே இவங்கிட்ட வந்து உனக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன் நீலகண்டா அப்படின்னு சொன்னா. இன்னைக்கு யாருன்னே தெரியாது போல பண்றாளே அப்படின்ட்டு அவனும் எல்லா பக்கம் போய் விசாரிக்கிறான். சொந்த இந்த ஊர்லயே அவளை கண்டுபிடிக்க முடியல, மெட்ராஸ் போன்ற நகரத்துல எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்படியே நாள் போய்கிட்டே இருக்குது. ஒரு நாள் அவனோட அப்பா என் கூட கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வாக்கண்ணா அப்படின்னு கூப்பிடுறாரு. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போன அப்பா உயிரோட திரும்பி வரவே இல்லை.
நீலகண்ட அவ அம்மா கூட பிறந்தவங்களோட ஊருக்கு தள்ளி இருக்க ஒரு வீட்டுக்கு குடி போனான். அங்கே மின் இணைப்பு கிடையாது, விசேஷமான தண்ணி இருக்கிற கிணறு. நீலகண்டனுக்கு 3 சின்ன சின்ன உத்தியோகங்கள், மாடு கன்று அப்படின்னு வாழ்க்கை சீராக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ரஞ்சனியோட நினப்பு அவனை தூங்கவே விடலை. எவ்வளவு எளிதாக ரஞ்சனியோட அப்பா அம்மா என்னை தோக்கடிச்சிட்டாங்க. அவங்களும் பெரிய விலை கொடுத்துருக்காங்க தான். எத்தனையோ வருஷம் வாழ்ந்த ஊரு வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு தானே அவங்களும் போயிருக்காங்க. ரஞ்சனி எப்படி துடிச்சு போயிருப்பா, அவனை நினைச்சு கண்ணீர் விட்டுருப்பாள்ல. பெத்தவங்க முன்னாடியே ஒரு இளைஞனோட கன்னத்துல செல்லமா கிள்ளிட்டு போனவளுக்கு அவன் மீது எவ்வளவு பாசம் இருந்திருக்கணும். அப்படியே ஒரு இரவுல ஒரு மைதானத்துல போய் நின்றுட்டு ஓன்னு உறக்க கத்தி அழுகிறா. இதுக்குள்ள அவளுக்கு கல்யாணம் நடந்திருக்கோ, அவ புருஷ அவளை செல்லமா கருப்பி கருப்பின்னு கூப்பிடுவான் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவனை பித்து பிடிக்கிற மாதிரி வச்சுது. அப்படியே கையை காலை எல்லாம் உதறிட்டு கதறி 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 அழுகிறா. இன்னைக்கு மாயமாயிட்டாலும் என்னைக்காவது ஒரு நாள் என் முன்னாடி நிப்பா அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவனை தற்கொலை பண்ண விடாம தடுத்து வச்சிருந்தது. 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஒரு நாள் பளபளன்னு ஒரு உரையில மெட்ராஸ்ல இருந்து ஒரு கடிதம் வந்தது. அவனுடைய அப்பாவுடைய நண்பர்கிட்ட இருந்து வந்தது. இவங்க கஷ்டப்படும் போது அவனுடைய அப்பாவுடைய நண்பர்கள் நிறைய உதவி பண்ணாங்க. அவங்க போட்ட கடிதங்கள் எல்லாம் தப்பு தப்பா எங்கெங்கேயோ சுத்தி கடைசியா இப்பதான் கையில வந்து சேர்ந்துருக்கு. ஒரு நண்பர், நீ மெட்ராஸ்க்கு வா, நான் உனக்கு வேலை தர்றேன் அப்படின்னு போட்ட கடிதம் கிடைச்சது. ஆஹா, மெட்ராஸ் ரஞ்சனி இருக்கக்கூடிய நகரம் இல்லையா? ஆனா இத்தனை வருஷத்துல அவளோட வாழ்க்கையில நிறைய மாறுதல் நடந்திருக்கலாம்ல. கல்யாணம் நடந்து குழந்தைகள் பிறந்திருக்கலாம். ஆனா அவங்களோட பூர்வீகத்தை கூட நம்ம தெரிஞ்சு வச்சுக்காம போயிட்டோமே. மெட்ராஸ் மாதிரி நகரத்துக்கு போனாங்களா இல்லை வேறு இடத்துக்கு போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. எப்படியோ அவனுடைய அப்பாவுடைய நண்பர் சொன்னபடி அங்கே 2 நாள் கழிச்சு மெட்ராஸுக்கு போகிறான். அப்பாவோட நண்பர் ஒரு வேகத்தில் கடிதம் எழுதிட்டாரே தவிர அவனுக்கு என்ன வேலை தர்றது அப்படின்னு முடிவுக்கு அவர்னால வர முடியல. அவங்ககிட்ட ஒரு 100 ரூபாயை கொடுத்துட்டு, நீ உன்னோட காரியங்களை எல்லாம் முடிக்கப்பாரு, நான் ஓரிரு மாசத்துல உனக்கு தகவல் தர்றேன் அப்படிங்கிறாரு. அவன் எப்படியோ தட்டு தடுமாறி சிந்தாதிரிப்பேட்டை போறான். கடைசியாக அவன் வந்துட்டு போய் மெட்ராஸுக்கு 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நகரில் பல மாற்றங்கள். ஆனால் சிந்தாதிரிப்பேட்டை மட்டும் அப்படியே பழைய மாதிரியே இருந்தது. அங்கிருந்த அப்பாவோட ஒரு நாட்டு வைத்திய நண்பர் இறந்திருந்தாரு. ஆனால் அவரோட மனைவி நீலகண்டனை அடையாளம் பார்த்துக்கிட்டு அப்பாவோட இறப்பை பற்றி விசாரிச்சாங்க. அவகிட்ட இவன் சதாசிவம் பற்றி விசாரிக்கிறான். நீ சொல்றத பார்த்தா அவங்க ரொம்ப வசதிப்பட்டவங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வரமாட்டாங்க. புரசவாக்கம், வேப்பேரி, கீழ்ப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்கலாம். நீ அங்கே வேணா விசாரிச்சு பாரு தம்பி. என்ன விஷயத்துக்கு விசாரிக்கிற? எனக்கு அந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் நன்னா தெரியும். திடீர்னு என்கிட்ட சொல்லிக்காமையே மெட்ராஸ் வந்துட்டாங்க.
விசாரிச்சு பாரு, எப்படியும் அந்த ஏரியாவில் இருப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இவனும் சுற்றி பார்த்துட்டு எதுவும் விவரம் கிடைக்கல, திரும்பி போயிட்டா. ஊருக்கு போய் மெட்ராஸில் குடி வர்றதுக்கான எல்லா ஆயத்தங்களையும் பண்ணுறான். 2 மாதம் கழித்து அப்பாவோட நண்பர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. 15 நாட்களில் அவனும் சென்னைக்கு வந்து ஒரு வீடு பார்த்து சென்னை வாசி ஆயிட்டான். அங்கே வந்திருக்க நண்பர்கள் உறவினர்கள் யாரை பார்த்தாலும் சதாசிவ முதலியார்னு ஒருத்தர் தெரியுமா தெரியுமான்னு அவனும் விசாரிச்சுக்கிட்டே இருக்கா. ஒருத்தர் மட்டும் சொல்கிறாரு, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனோட தோப்பனார் பேர் சதாசிவம், ஆனால் அவங்க முதலியாரான்னு எனக்கு தெரியாது. அந்த ஆஃபீஸ் பார்த்தா நுங்கம்பாக்கம் ஹை ரோட்டில் ஒரு அரண்மனையில் அது இருக்குது, நீ வேணா விசாரிச்சுப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் போய் விசாரிக்கிறா. ஆனால் அந்த சதாசிவம் வேற. அவன் மூத்த சகோதரியும் இங்கேயே கூட்டிகிட்டு வந்துட்டா. எல்லாரும் ஒன்றா அங்கே இருக்கிறாங்க. கணவன் மறுபடியும் மூத்த சகோதரிய வேணான்னு சொல்லி பெட்டியை தூக்கி எறிஞ்சு அனுப்பிச்சிட்றான். அக்கா, அம்மா, தம்பி அப்படின்னு தன்னுடைய உறவுகளோட இவன் அங்கே வர்றான். அங்கே வந்து இருக்கும்போது அம்மாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகுது. டாக்டர்கிட்ட புரசவாக்கம் இருக்க டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் சொல்கிறாரு, தம்பி உங்கள் அம்மாவுக்கு 2 பெரிய கம்ப்ளைண்ட் இருக்குது. ஒன்று தைராய்டு, இன்னொன்று ஹார்ட் ப்ராப்ளம். சாதாரணமாக நீங்கள் செய்கிற வைத்தியத்தில் ஒரு வருஷம் வரைக்கும் தாண்டுனா பெரிய காரு. பேசாமல் அவ விருப்பப்படி கேளு, அவ உனக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும்னு சொல்கிறா. நீ மூத்த பிள்ளையா அதை நிறைவேற்றி வை போ அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அவன் சென்னைக்கு வந்து 10 வருஷமாச்சு. 11வது வருஷம் அவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சு. அடுத்த வருஷமே அவங்க அம்மா காலமாயிட்டா. அடுத்த வருஷம் அவன் வேலையை ராஜினாமா செஞ்சா. சின்ன சின்ன வேலைக அப்படியே எதையோ பண்ணி வேலைகளை செஞ்சுக்கிட்டு ஒப்பேத்திட்டு இருந்தா. அவன் மகன் அவனா ஸ்காலர்ஷிப் அது இதுன்னு படித்து நல்ல வேலையில சேர்ந்து நல்ல பேர் எடுத்துட்டான். அவன் வேலை பார்த்த இடத்துலயே அவனுக்கு காரு, வீடு எல்லாம் கொடுத்துருந்தாங்க. மகளும் பட்டப்படிப்பு முடிச்சு சிஏ முடிச்சிட்டா. மகன் மகள் 2 பேருக்கும் கல்யாணம் செய்யணும். இப்பெல்லாம் நீலகண்ட சதாசிவம் பற்றியோ அவர் குடும்பத்தை பற்றியோ ரஞ்சனி பற்றியோ விசாரிக்கிறதே இல்லை. 35-40 வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்துருப்பாரு, அவர் மனைவி இருக்கலாம், பெரிய சொத்தை நிர்வகிச்சுக்கிட்டு ரஞ்சனியும் நிறைய குழந்தைகளோட ஒரு பெரிய சாம்ராஜ்யமே நடத்திட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. நீலகண்டனுக்கு இப்போ வயசு 60 ஆச்சு. அதை கொண்டாடணும் அப்படின்னு அவரோட மகனும் மகளும் நினைக்கிறாங்க. ஆனால் நீலகண்டனுக்கோ 100 வயசான மாதிரி ஒரு களைப்பு. அவனோட தம்பி சகோதரிக எல்லாருமே இறந்துட்டாங்க. ஆனால் அவனுக்கு மட்டும் இன்னும் முடிவு வரல. எப்பவாவது இளமையில வாழ்ந்த அந்த ஊரோட தகவல்கள் அவனுக்கு வரும். அவன் கூட படித்த இந்து முஸ்லீம் நண்பர்கள் பல பேர் இறந்துட்டாங்க. அவன் இருந்த வீடெல்லாம் இடித்து அடுக்குமாடி வீடு வந்துட்டதா சொன்னாங்க. இப்போ அந்த இடமே பெரிய பெரிய செல்வந்தர்கள் வசிக்கிற இடமா மாறிடுச்சு அப்படின்னு அங்கே இருக்கிற நண்பர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறான்.
அப்படியே தனக்கு வயதாகிட்டே இருக்கு அப்படிங்கிற உணர்வு அவனுக்கு வருது. இன்னும் தனக்கு ஏன் முடிவு வரல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இவனுடைய 60வது ஆண்டு அந்த பூர்த்தி விருந்துக்கு வந்த ஒருவர் நீலகண்டங்கிட்ட அவனோட சகோதரி பேரை கேட்குறாரு. எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு நீலகண்டன் சொல்றா. இல்லை, என் பக்கத்து பங்களாவில் ஒரு பெரியவங்களும் குழந்தைகளும் கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இருக்காங்க. அதில் ஒரு அம்மா மட்டும் கொஞ்சம் வயசானவங்க, யாரையாவது பார்த்தா இதை கேட்பா, உங்கள் அக்கா பேர் அவங்க விசாரிக்கிற பேராக இருந்துச்சா, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு. 2 நாள் கழிச்சு, சார் எங்கள் வீட்டுக்கு வர்றீங்களா, அந்த அம்மா கிட்ட நீங்களே சொல்லலாம் அப்படிங்கிறாரு. 2 நாள் கழிச்சு இவனும் அங்கே போகிறான். அந்த 10 மணி இருக்கும் கிட்டத்தட்ட, அந்த வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். அங்கே போன உடனே ராமலிங்கம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஒரு குட்டி பையன் வந்து, அப்பா கிளப்புக்கு போயிருக்கிறாரு, அவரை பார்க்க வரல, உங்கள் அத்தை பாட்டி இருப்பாங்கல்ல அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் உட்கார்றாங்க. அது ஒரு பெரிய பங்களா, பழங்காலத்து வீடு, 3 பக்கத்துலேயும் வாசப்படி இருக்கு. ஒவ்வொரு வாசப்படிக்கும் வராண்டா, போர்ட்டிகோ, தரையில சிகப்பாக்சைடு போட்டு சும்மா பள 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 பளன்னு இருக்குது. பாட்டி அப்படின்னு அந்த பையன் கூப்பிடுறா. ஒரு வயதான அம்மா உள்ளிருந்து வர்றாங்க. என்னடா உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க பாட்டி அப்படின்றா. வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு உட்கார வைக்கிறா. பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, அம்மா நான் சொன்னேன்ல இவரு தான், இவங்க அக்கா பேரு தான் சாந்தியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே நீலகண்டன் சொல்றான், எங்க அக்கா பேரு தான் சாந்தி, ஆனா அவ போன வருஷம் இறந்துட்டா. அப்போ நீங்க சாந்தி அக்கா தம்பியா? ஆமா. நீலகண்டனா? ஆமா. டேய் நீலகண்டா, என் அடையாளம் தெரியலையாடா அப்படின்னு அந்த அம்மா அலறாங்க. குரலை கேட்ட உடனே ரஞ்சனி அப்படின்னு நொடி பொழுதுல அவனும் கண்டுபிடிச்சிட்டான். அந்த அம்மா வேகமா வந்து நீலகண்டனை கட்டி பிடிச்சுக்கிட்டு விம்மி விம்மி அழுது கதறாங்க. என்னை விட்டுட்டு எங்கடா போயிட்ட, என்னை தனியா விட்டுட்டு போயிட்டியேடா, உனக்கு எத்தனை கடுதாசி போட்ட, எல்லாமே திரும்பி வந்துருச்சேடா. அப்பாவும் சாகிறதுக்கு முந்தின வருஷம் வரைக்கும் அங்க வந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்கார். எங்கெங்கேயோ தேடி விசாரிச்சார். நீ மெட்ராஸ் போயிட்டு தான் சொன்னாங்களா, ஏண்டா இத்தனை வருஷம் நீ இந்த ஊர்ல தான் இருந்தியா, இவ்வளோ நாள் எங்கடா ஒளிஞ்சுட்டு இருந்த? அஞ்சனி, நான் எங்கேயும் ஒளியில, உங்க அப்பா 30 நாள் கழிச்சுவான்னு சொன்னதை நம்புனேன். ஏண்டா அதுக்காக நடுவுல ஒரு நாள் கூட நீ வரக்கூடாதா? நான் அப்பவே உன் கூட வந்திருப்பேனே. எங்க அப்பா நீ வந்து போனதுல பயந்துட்டாரு, ஏதோ ஒரு பயம், உடனே மெட்ராஸுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்துட்டாரு. நல்லா இருக்கிறப்போ எல்லாம் எத்தனையோ காரியங்களை செய்யாம விட்டுறோம். எனக்கு உங்க அப்பா என்ன கம்பெனி தெரியாது, உங்க உறவுக்காரங்க தெரியாது. 3 வருஷம் சுத்தின ரஞ்சனி, இங்க வந்து 10 வருஷம் வீதி வீதியா வீடு வீடா தேடினேன். முதலியார்னு பேர் இருந்தா ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு விசாரிச்சேன். ஆனா எனக்கு இங்க இருக்கீங்கன்னு தெரியாமையே போயிடுச்சேன்னு அவனும் கதறா.
என்னடா சாப்பிட்ற நீலகண்டா, காஃபி வேண்டா, உன் கூட வந்தவரை காணமே அப்படின்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தோன்னே அவர் பயந்து அங்கிருந்து அப்படியே ஓடி போயிட்டாரு. டேய் நீலகண்டா, இனிமேல் இதுதான்டா உன் வீடு, நான் என் கையால உனக்கு பிடிச்சதை சமைச்சு போடுறேன், ஏண்டா நின்றுட்டு இருக்க, உட்காரு, வீட்டை பார்க்கறியா? முதல்ல முழு வீட்லேயும் நான் தான் இருந்தேன், தம்பிங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் உடனே அவங்கள தனித்தனியாக வச்சுட்டேன். ஏண்டா நான் செய்யறது சரிதானடா? நீ செய்யறது எல்லாமே சரியாத்தான் இருக்கும் ரஞ்சினி. அப்பாடா, இன்னொரு தரம் என்னோட பேரை சொல்லிட்ட, உன்னை கண்டுபிடிச்சு கொண்டு வந்த மனுஷனை எங்கடா பிடிச்ச, அவருக்கு ஒரு நன்றியாவது சொல்லணும்னா ஆளை காணமே அப்படின்னு. உனக்கு எத்தனை பிள்ளைங்க? எனக்கு ஒரு மகனும் மகளும் ரஞ்சினி, உனக்கு அப்படின்டி. எனக்கா அப்படின்னு ரஞ்சினி இழுக்கிறா. இங்கே நிறைய குழந்தைங்களை எல்லாம் பார்த்தனே, எனக்கு குழந்தைங்க இல்லை நீலகண்டா, ஏன் எந்த டாக்டரையும் பார்க்கலையா அப்படின்னா. ரஞ்சினி எதுவுமே பேசாமல் இருக்கா. அவ கண்ணில் தார தாரையா நீர் வழியுது. ஏண்டா எனக்கு உன்னோடான கல்யாணம் தானடா, அப்போ உன்னோட அப்பா அம்மா உனக்கு வேற திருமணம் எதுவுமே செய்யலையா? அது எப்படிடா உன்னை விட்டுட்டு நான் வேற யாரடா கல்யாணம் பண்ண முடியும், வேற யார் கூட நான் எப்படிடா வாழ முடியும்? ரஞ்சினி, நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன் ரஞ்சினி, உனக்கும் நான் துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கதறி அழுகிறான். சரி, அதெல்லாம் போனது போயிட்டு போகுது, இனி என்ன பண்ண முடியும், இனியாவது நீ என் கூட கொஞ்ச நாளாவது வாழடா. ஏய், 40 வருஷம் உனக்காகவே காத்துட்டு இருந்த பைத்தியக்காரி சமையல் செய்யறேன், அதை என் கையால சமைக்கிறத சாப்பிட்றா அப்படின்னு சொல்றா. அப்படியே இவனும் கண்ணில் வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டே அவ சமையலை சாப்பிட்டுட்டே இருக்கா. அடிக்கடி கண்ணீர் வந்துட்டே இருக்கு, தாரதாரையா தாரதாரையா வந்துட்டு இருக்கு. சீதை கூட ஒரு வருஷம்தான் ராமனுக்காக காத்திருந்தா, இந்த ரஞ்சனியும் 40 வருஷம் காத்திருக்கா அப்படின்னு. டேய், உன் மக மகள்லாம் பெருசாயிட்டாங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க, நீ உன் பொண்டாட்டி அழைச்சிட்டு இங்க வந்துடுறா அப்படின்னு சொல்றா. நான் யோசிக்கிறேன் ரஞ்சினி, இப்ப ரெண்டு பேரும் 60 வயசு கிழவங்க, இனி போய் தடுமாறக்கூடாது. நான் உனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டேன் ரஞ்சினி, பெரிய துரோகம் பண்ணிட்டேன், முன்னாடி நிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு ரஞ்சினி அப்படின்னு அவன் சொன்ன உடனே ரஞ்சினி மறுபடியும் அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு விம்மி அழுகிறா. தெருவில் போறவங்களை பத்தியோ யாரை பத்தியுமே கவலை இல்லை. இவன் சுதாரிச்சுக்கிட்டு, ரஞ்சனி நான் இப்போ வீட்டுக்கு போகணும், டேய் உன் அட்ரஸ் எழுதி கொடுறா, நான் காரை அனுப்புகிறேன், நாளைக்கு ஒரு முறை உன் வீட்டுக்கு வந்து எல்லாருக்கும் வேட்டி சேலையெல்லாம் வாங்கிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சரின்னு தலையாட்டிட்டு விசிட்டிங் கார்டை வாங்கிட்டு நீலகண்டன் சாலைக்கு வர்றாரு. உச்சி வெயில் சுளீர் நடிக்குது. வலதுபுறம் நகரம், அவன் வீடு, அவன் மனைவி, அவன் குடும்பம். இடதுபுறம் எல்லா துரோகங்களையும் கழுவக்கூடிய நீலக்கடல். எவ்வளவு பொருத்தம், நீலகண்டன் நீலக்கடல். நீலகண்ட கடற்பக்கம் போனான் அப்படின்னு இந்த கதையை அருமையாக அசோகமித்திரன் முடிச்சிருப்பார். நீங்களும் வாசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.